குமுட்டிக்கீரை. இது வந்து தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை இல்லை. இங்கே எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து ஐயப்பன் முருகன் சாமிக்கெல்லாம் மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஒடிசா பேசதே தெரியும்பா.
அப்புறம் இது கட்டிலு.
ஆமா.
இது மரம்.
ம்.
இது வீடு.
பாடு,
லா, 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 லா.
வேற ஏதாவது தமிழ் பாட்டு பாடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எப்படியும் 5:30 ஒரு 6 மணி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தான் வீட்டில் வேலை செஞ்சேன். அதனால் ஈவினிங் விலாகும், ஈவினிங் அப்புறம் இன்னையோட டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ஹஸ்பண்ட் இருக்கிற இடம் கும்மிடி பூண்டின்னு சொல்லியிருந்தேன். அந்த இடத்துலையுமே ஒரு 2-3 பேர் இருக்கீங்க போல். ஆனால் அவர் என்ன ஸ்ட்ரீட்டில் இருக்காருன்னு எனக்கு தெரியாது, நான் கேட்டு சொல்கிறேன். இன்றைக்கி நாங்கள் பேசவே இல்லை. நேற்று நைட்டு அங்கே ரொம்ப மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து அவங்களும் கூப்பிடல. அம்மாவுக்கு வந்து ஃபுல் நைட் முடிஞ்சு இன்றைக்கி ஷிஃப்ட்டு சேஞ்சுங்களா, எனக்கு வேலை, அப்புறம் பாப்பாவோட கொஞ்சம் நேரம் இருந்தது, அதுவே நேரம் சரியாக இருந்தது. இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே வெயில் அடிச்சது. ஆனால் இப்போது 3:30க்கு மேலே கொஞ்சம் கருங்கும்முன்னு இருக்குது. மழை வருமா என்னன்னு தெரியல. இன்றைக்கி தான் வெயில் அடிச்சதுன்னு காலையில் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் இப்பயும் கிளைமேட் இப்படி இருக்குது. இதுக்கப்புறம் மழை வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ 6:14. இங்கே பாருங்கள், அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. நைட்டு இதுக்கப்புறம் தான் சமைக்க போகிறேன். இன்றைக்குமே நைட்டு சமையல் மெனு ஒரு 2-3 இருக்குது. அதனால நைட் விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் தான் நான் உல வைக்கணும். இப்போ கேஸில் உல வச்சுருக்கேன். பிரண்டை நேற்று பறிச்சுட்டு வந்தாங்க. குழம்பு பொரியெல்லாம் இருந்தனால நேற்றே வதக்கலாம். அது காஞ்சு காயாமல் இருக்கும். இப்போ வதக்கணும். அதோடவே இங்கே பாருங்கள், குமுட்டிக்கீரை. இது சில பேருக்கு புதுசாக இருக்கலாம் இந்த பேர். ஆனால் இந்த கீரையுமே 2 வகை. ஒன்று வந்து நல்லா குச்சி குச்சியாக இருக்கும். இதெல்லாம் சின்ன வயசில் பறிக்க போயிருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. பறிக்கிறதெல்லாம் அம்மா கிட்ட காமிச்சு இது குமுட்டிக்கீரை தானா அப்படின்னு கேட்டு கேட்டு எங்கள் பைக்கில் போடுவோம். ஒன்று குச்சியாக இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் வட்டமாக இருக்கும். இன்றைக்கி எல்லாமே குச்சியை பறிச்சிருக்காங்க. இது இன்றைக்கே சமைக்க முடியாது, கொஞ்சமாக இருக்குல்ல. அம்மாச்சி சொல்லியிருக்காங்க நாளைக்கும் பறிச்சுட்டு வருவாங்களாம். அப்போ வேணால் அந்த கீரை இருந்ததுன்னா காமிக்கிறேன். 2 வகையான கீரை, ஆனால் ஒரே பேர், குமுட்டி கீரை. இது யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க சொல்லுங்கள். இந்த கீரை பறிக்க போகும்போது இங்கே பாருங்கள், காளான் பார்த்துருக்காங்க. இது இன்னும் விரியாமல் தோண்டி எடுத்தாங்களாம்.
அருவாளையா இல்லை எதுலன்னு தெரில, அதனால் கொஞ்சம் மண்ணாக இருக்குது. முதல்ல பச்சை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா மண்ணெல்லாம் வந்துடும். இதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். இப்போ தானே வீடியோ அப்லோட் பண்ண போயிட்டு வந்தோம். அதனால் அப்பா மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த காய்கறி எதுவுமே இன்னும் எடுத்து வைக்கல. அரிசி ஊற வச்சுட்டு எடுத்து வைக்கும்போது காமிக்கிறேன். காய்கறி எல்லாம் ஸ்டாண்டில் எடுத்து வச்சாச்சு. இந்த வாரம் செலவு வந்து கத்திரிக்காய், தக்காளி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வெண்டைக்காய், பீன்ஸ், அவரைக்காய், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் வீட்டில் ஆல்ரெடி இருந்தது. இது வந்து எங்களுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸ், ரஸ்க்கு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, அவ்வளோதான். இது வந்து தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை இல்லை. இங்கே எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து ஐயப்பன், முருகன் சாமிக்கெல்லாம் மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஊர்லேயும் இந்த மாதத்துல தான் ஆரம்பிப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அதனால வந்து இங்கே இப்போ காய்கறி ரேட்டு கூட. அப்பா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் 1 கிலோ தக்காளி மட்டுமே 50 ரூபா சொன்னாங்களாம். மற்றதெல்லாம் சொல்லவே வேணாம், அதிகமாக இருந்தது. எல்லாமே ரேட் கூடன்னு சொல்லியிருந்தாங்க. உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் வீட்டில் இருக்குது. மற்றபடி சுண்டெல்லாம் இருந்தது. அதனால் இந்த வார செலவு இவ்வளோ தான். அப்பா வீட்டில் இருக்காங்க. சண்டேங்களா கண்டிப்பாக சன்சிங்கர் பார்ப்பாங்க. சாப்பாடு வடிச்சாச்சு. பிரண்டைக்கு வந்து இப்போ தாளிக்க போகிறேன். பிரண்டைக்கு பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடெலாம் இருக்குது. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது வந்து காளானுக்கு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். எல்லாமே கட் பண்ணியாச்சு, வதக்குறது மட்டும்தான்.
அது கண்ணு.
ஆனா
யானை,
இது ஒட்டகம், இதெல்லாம்
ஒட்டகம், அதுலலாம் பாட்டில்.
பாட்டில் வா பாட்டில்.
என்ன இருக்கு?
இது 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 ஆப்பிளா? ஆப்பிள்.
ஆப்பிள் அது.
ஆ, இது இது ஆப்பிளா?
பேரிக்காய் மாதிரி இருக்குது.
இதில் எழுதிருப்பாங்கல்லம்மா.
அதெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது. எனக்கே நானே இப்போ தான் இந்த பிள்ளை மாதிரி எழுத்து கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒடிசா பேசதே தெரியும்ப்பா.
அப்புறம் இது இது கட்டிலு.
ஆமாம்.
இது மரம்.
ம் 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 டயரு.
இது வீடு. இது அண்ணா. இது தயிர்.
ம் இது காளை.
இது காளையா? இது சீவனு.
ம்.
இது வந்து இது.
அப்பா கூட விளையாடுறது அப்படின்னா பாப்பா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 11:30 வரையும் கூட விளையாடுவாங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங். ஒடிசா மாதிரி இப்போ தான் நான் வீடியோ ஆன் பண்ணேன். ஒரு சேவல் கத்தி முடிஞ்சது. சாப்பாடு சமைச்சிட்டு இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்கே பாருங்கள் வீடு எப்படி இருக்குன்னு. வீடியோவில் வந்து அந்த பாட்டி யாருன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து அப்பாவோட அம்மா. தாத்தா இறந்துட்டாங்க நான் 10th படிக்கும்போது. பெரியப்பா வீட்டில் இருக்காங்க அவங்க. முன்னாடி தனியாக சமைச்சாங்க, நிறைய வீடியோவில் பார்த்துருக்கலாம். அங்கே கூட அடுப்பு மாதிரி இருக்குல்ல, அங்கே வந்து இரும்பு அடுப்பில் கூட சின்ன சட்டியில் புகை போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ இல்லை, இப்போ ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் நாங்கள் தான் பார்த்துக்குறோம். அப்பத்தா இன்னைக்கு சமையல் வந்து இதுக்கப்புறம் தான் ரசம் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நாளைக்கு காலையில் அடை தோசை பண்ணலான்னு தோணுச்சு. நான் முன்னாடியே ஒரு டைம் வாங்கி வச்சுருந்து ஊற வச்சு தோசை சுட்டு சாப்பிட்டோம். அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே நம்ம வீட்டிலங்கும்போது அம்மா, அம்மாச்சி, அப்பத்தா, அப்பாவுமே சாப்பிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் தேஜுங்கிறப்போ கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக ஊற வைப்பேன். வாங்க பார்க்கலாம். மேடம் இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து பச்சை பயிறு, கருப்பு சுண்டல், துவரம் பருப்பு. இது ரேஷன் கடையில் வாங்குறது. துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, பெரிய கடலப்பருப்பு, வெந்தயம் கொஞ்சம் சேர்க்கணும். இது வந்து அம்மா உளுந்து போட்டு வைக்கிற டப்பா. அவங்க இட்லிக்கு இதுக்கு மாவு ஊற வச்சு ஆட்டினாங்க அப்படின்னா அவங்க அளவு தெரிகிறதுக்காக இந்த படி எப்போதுமே உள்ளே இருக்கும். ஆனால் இதில் அளவு எடுக்க போகிறதில்ல, இந்த கிளாஸில் தான் எடுக்க போகிறேன். இதெல்லாம் சேர்த்து இதே கிளாஸில் ஒரு கிளாஸு பச்சரிசி சேர்த்தேன்னா எங்களுக்கு சரியாக இருக்கும். ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு கூட ரெண்டாவது நேரத்துக்கு கொஞ்சம் இருக்கும். அதனால் இப்போ நான் முதல்ல பச்சரிசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா பெரிய பாத்திரம், ஒரு கிளாஸ் பச்சரிசி. உளுந்து மட்டும் எப்போதுமே நம்ம எடுக்கிற அளவுக்கு பாதி தான் சேர்க்கணும். அவ்வளோதான். ஊற வைக்கணும். இன்னைக்கு காலையில் பால் குடிக்கும்போது தேஜுவுக்கு சிவப்பு அவல் வந்து பாலில் ஊற வச்சுருக்கேன். அதை கொடுத்து பார்ப்போம். சாப்பிட்றால என்னன்னு தெரில. நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். பாட்டு பாடு.
இது
பாடு. வேற ஏதாவது தமிழ் பாட்டு பாடு. நல்லா இருக்கு. மைக், அதுக்கு பேர் என்ன சொல்லு? மைக்.
மைக்.
வா ப்ரஷ் பண்ணலாம்.
லா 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 லா.
பால் குடிக்க போகிறோம். பாப்பாவுக்கு அவலில் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். கலந்து சாப்பிடு.
சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. போதும், கொஞ்சமா எடுத்துக்கம்மா, சாப்பிட்ற மாதிரி. அட லூஸ், அங்க கலக்க கூடாதுமா. ஏமா இப்படி பண்றது? என்னோட பால் தெரியுமா? வாயில அப்படியே சாப்பிடணும். சாப்பிடு. நல்லா இருக்கா? பாலில் போய் யாராவது கலப்பாங்களா? இன்னைக்கான சமையல் முடிஞ்சிருச்சுங்க. உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 செகண்ட் கழிச்சு ஆஃப் பண்ணால் ரெடி ஆயிரும் ரசம். அடை தோசைக்கு பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்க, நிறைய பருப்பு போட்டிருக்கேன். மற்றதெல்லாம் ரெடியான மாதிரி இருக்குது, சுண்டல் மட்டும் ஊறவே இல்லை பாருங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் அங்கெல்லாம் சரியாக ஊறிடும், 1-2 ஊறிருக்கு. டைம் எடுத்து பார்க்கணும். இங்கே பாருங்க, 1-2 நல்லா பெருசாக இருக்குது. என்ன ஆக போதோ. இப்போ வந்து சாப்பிட போகிறேன். காலையில் ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், நேற்று செஞ்ச பிரண்டை துவையல். அப்பா அம்மா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இவங்க 2 பேரும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா வெளியே பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. வாய் அதிகமாக பேசுகிறாளாம், டேப் வச்சு ஒட்ட போகிறேன்னு சொல்கிறதுக்கு 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி அம்மாவுக்கு ஆஃப் நைட், அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. தேஜு கோவப்படுறா பாருங்க. போகலாமா? சரி, இப்போ ஏன் கீழே கொட்டின? நான் வரேன்னு தானே சொன்னேன்.
அப்படியே ரொம்ப நேரம் ஆச்சு.
ஏன் தேஜு, ஒடிசாலாம் போயிட்டேன்னா இந்த பூ கிடைக்காத, என்ன பண்ணுவ?
நான் மண்ணில விளையாடுவேன்.
போட்டிருக்கிறா. மண்ணில் விளையாடுவியா? அங்கே என்னென்ன காய்கறி கிடைக்கும் விளையாடுறதுக்கு? இந்த
வேற மண் மட்டும் விளையாடுவாங்க.
அப்போ இங்கே ஏன் என்னை அதை பறிச்சு கொடு இதை பறிச்சு கொடு நீயும் வாமான்னு கத்திக்கிட்டே இருக்கிறமா?
மண்ணி மட்டும் ரொம்ப ரொம்ப நேரம் நீ அங்க வீடுலயே இருக்க, அது நல்லா கத்துது. அப்புறம் என்ன?
சரி, இப்போ எங்கே போகணும்? நான் வேலைக்கு போட்டா? ஆ,
ஊட்டணும்
நீ தானே சொன்ன நான் வீட்டில் இருக்கேன்னு. நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் இரு.
ஊட்டணும்.
ஒழுங்கா சொல்லு, வேலைக்கு போட்டா?
வேணாம்.
ஏன்? சரி, ஏன் வேலைக்கு போகக்கூடாது?
குலாப் ஜாமுன் செஞ்சேன்.
குலோப் ஜாமுனா? வேறு கூட்டிக்கலாம் சமைக்கிற இடத்த.
அது நாங்க தான் சமைக்கிறது.
இது என்னம்மா? இது என்னது?
இதுவா?
இது
சஞ்சுனி சஞ்சுனி.
தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
சஞ்சுனி.
விளக்குமாறு.
விளக்குமாறு.
ம்.
விளக்குமாறு விளக்கு.
சரி, ஓரமா வச்சுக்கிறேன்.
ம்.
நீ வா, இதுல உட்காரு.
ம்.
இங்க உட்காரு. இங்க வா.
பாம்பு பாம்பு.
சரி, இங்க வா. இது பாம்பா?
ஆ.
சரி.
குலாப்பு ஜாமுன் செஞ்சு அதுதான். குலாப்பு ஜாமுன் செய்யலாமா?
பாம்புன்னு சொன்ன இந்த. ம். அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. நாக்கெல்லாம் எப்படிம்மா செய்ய தெரியும்?
மாமா, குலாப்பு ஜாமுன் செஞ்சிடலாம். நீ வேற.
சரி, குலாப் ஜாமுன் செய்யலாம்.
ம்.
இங்க உட்காரு, இதுல உட்காரு. விளையாடுறதுக்கு அந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தேஜு கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தேன். நான் விளையாட வரலைங்கிறப்போ இருந்த கோவமும் அவ கூட விளையாடும் போது இருக்கிற அவளோட வாய்ஸு, அவளோட சந்தோஷம்லாம் பாருங்க. இந்த ஒரு கரண்டி இங்கே வச்சிருக்கேன்.
அம்மா, இதுவா?
இதுதான் மூடியா?
ம்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணுமா அது?
போதுமா? போதும் போதும்.
இப்படி இருந்தாதான் உருண்டை சாஃப்டாக இருக்குமா. ம். இப்போ என்ன கீரை பண்ணலாமா? கீரை அப்புறம் இந்த என்ன சொன்னம்மா?
அப்பா பேரு 21.
அப்பா பேரா?
அப்பா பேரு 21.
சரி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி
குலாப்பு ஜாமுன் செய்கிறப்பா, நீங்கள் உடனே வாங்க அப்பா, சாப்பிடணும் ஆ.
ம் அப்படின்னு சொல்கிறியா? தேஜு எப்போதுமே விளையாடுறதுக்கு முன்னாடி பாத்திரத்தெல்லாம் கழுவி இந்த மாதிரி பலாக்கட்டையை ஈரமாக்கிடுவாங்க, சரிங்களா? அது இந்த குடத்துல தான் எப்போதுமே தண்ணி கொண்டுட்டு வருவாங்க. அவங்களுக்கு சில நேரம் அது எண்ணெய், சில நேரம் அது தண்ணி. நம்ம அவங்க மூடுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும். இல்லாட்டி அட லூசுமா, இது தண்ணி, இது எண்ணெய் இல்லை அப்படின்னு எண்ணெய் பிடிச்சி திட்டுவாங்க. இது குலோப் ஜாமுன் செய்கிறாங்களாம். முதல்ல செஞ்சது வெந்துருச்சுங்களாம், அதை தனியாக எடுத்து வச்சிருக்காளாம். இப்போ மீதம் இருந்த மண்ணில் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இது என்ன குழம்பு?
அப்படின்னு தெரியாத போமா.
ஏமா?
வேற இருக்கு. என்னெல்லாம் கீழே போட்டுடணும்.
எண்ணெயெல்லாம் கீழே போட்டுறணுமா? சரி, இது என்ன குழம்புன்னு சொல்லு.
தக்காளி குழம்பு.
அப்போ இது?
இது சாகோ.
கீரை.
கீரை.
அப்போ இது?
இது கீரை.
இதுவும் கீரை தானா? சரி.
அப்புறம் நான் இன்னும் அப்புறம் நான் செஞ்சுக்கு அப்புறம் நிறைய நிறைய நம்மளுக்கு குலாப் ஜாமுன் வேணும்ல, அதனால நிறைய போட்டுடலாமா?
ம். சரி. காலையிலே ரசம் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சனால இப்போ வந்து சாப்பாடு மட்டும்தான் செய்யணும். அதனால் எப்போதும் போல் சாப்பாடு செஞ்சுக்கிட்டே வீடியோ எடிட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe guys. Thank you, bye.